அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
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 சிவமகா வாலை சித்தன் திருவடி போற்றி.
சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி.
திருவடி போற்றி.
சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி.
சித்தன் திருவடி போற்றி.
சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி.
சித்தன் திருவடி போற்றி.
சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி.
சித்தன் திருவடி போற்றி.
சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி.
மகாசபை திருவடி போற்றி.
பிரபஞ்ச மகாசபை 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 திருவடி போற்றி.
மகாசபை திருவடி போற்றி.
பிரபஞ்ச மகாசபை திருவடி போற்றி.
மகாசபை திருவடி போற்றி.
பிரபஞ்ச மகாசபை திருவடி.
ஓம் சரவண பவாய.
சரவண பவாய.
ஓம் சரவண பவாய.
ஓம் சரவண பவாய.
இந்த மாலையே போற்றி.
இந்த மாலையே போற்றி.
கடம்ப மாலையே போற்றி.
கடம்ப மாலையே போற்றி.
வேல மாலையே போற்றி.
கதிர்வேல மாலையே போற்றி.
செல்வ குமர மாலையே போற்றி.
செல்வகுமர மாலையே போற்றி.
செந்தில் ஆண்டவ மாலையே போற்றி.
செந்தில் ஆண்டவ மாலையே போற்றி.
திருச்சபை மாலையே போற்றி.
திருச்சபை மாலையே போற்றி.
திருச்சபை மாலையே போற்றி.
பெருஞ்சபை மாலையே போற்றி.
பேராற்றல் கொண்ட மாலையே போற்றி.
பேராற்றல் கொண்ட மாலையே போற்றி.
ஆற்றல் கொண்ட மாலையே போற்றி.
பெரும் ஆற்றல் கொண்ட மாலையே போற்றி.
ஐஸ்வர்ய மாலையே போற்றி.
ஐஸ்வர்ய மாலையே போற்றி.
அனுக்கிரக மாலையே போற்றி.
அனுக்கிரக மாலையே போற்றி.
ஆசீர்வாத மாலையே போற்றி.
ஆசீர்வாத மாலையே போற்றி.
பிரபஞ்ச மாலையே போற்றி.
பிரபஞ்ச மாலையே போற்றி.
பிரபஞ்ச சபை மாலையே போற்றி.
பிரபஞ்ச சபை மாலையே போற்றி.
அகத்திய மாலையே போற்றி.
அகத்திய மாலையே போற்றி.
ஜெகத்திய மாலையே போற்றி.
ஜெகத்திய மாலையே போற்றி.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
ஓம் மாலை சித்த தேவாய நமோ நமக. ஓம் சிவமகா மாலை சித்தன் நிலை கொண்ட சபை ஆசான் சரீரமதிலிருந்து எழுந்தருளும் மாலையே நமோ நமக.
நமோ நமக. சாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக. நமக.